மோ நாத்தனார, ஏய் நான் நந்தினிக்கு தாண்டி நாத்தனாரு, கண்ட கண்ட வேலைக்கார கழுதைங்களுக்கெல்லாம் இல்ல. யாருக்கா இருந்தா என்ன, மொத்தத்துல நாத்தனாரு. ஆமா நீ பொம்பளை தானே, பொம்பளைங்க குளிக்கிறதுக்கு எதுக்காக ஒளிஞ்சிருந்து பாக்குற? அது இல்லடி, கை குழந்த மாதிரி தங்கச்சிக்காரி கொஞ்சுறா, அக்காக்காரி தாங்குறா. அதுக்கு நீ ஏன் இப்படி பொறுமி சாவுற? என்ன விடுறி, இந்த குட்டி இப்படி எல்லாத்துக்கும் அக்காளையே தேடுறாளே, நாளைக்கு கல்யாணம் பண்ணிக்கிட்டா எப்படி புள்ள பெத்துக்குவா? ஆ, நீதான் இருக்கியே, சொல்லிக் கொடு. ஓ, இந்த வேலைக்கார கழுதைக்கு கொழுப்ப பாரு.
சொர்ணா,
மச்சான்
நல்லா இருக்கியா?
நல்லா இருக்கு மச்சான். காலையில தானே பார்த்தோம்.
ரொம்ப நீ வேலை செய்யற, இழைச்சு போயிருவேன்.
என்ன மச்சான் உனக்கு உள்ளங்கை எல்லாம் முடி? ஆ
நீ ரொம்ப நாளா கொண்ட வேணும்னு கேட்டுக்கிட்டு இருந்த இல்ல, வாங்கிட்டு வந்துட்டேன்.
ஆமா, நல்ல மச்சான், செல்ல மச்சான்.
கண்ணு ஆமா ஆமா, அதான் வந்துட்டேன் வந்துட்டேன்.
அப்புறம் பார்க்கலாம்.
அக்கா அக்கா, என்ன வேணும் உனக்கு? என்ன இத்தனை ட்ரெஸ் இருக்கே, நான் இதுல எதை போட்டுக்கிறது? நீ எதை வேணாலும் போட்டுக்கோ, இல்ல எல்லாத்தையுமே போட்டுக்கோ. எனக்கு வேற நிறைய இருக்கு, நான் பார்க்க போறேன். அக்கா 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 சொல்லுக்கா, நான் எந்த ட்ரெஸ் போட்டுக்கிறதுக்கா?
ஐயோ என்னம்மா
சுதா, நீ ஒண்ணுமே போட்டுக்காது, அதான் நல்லா இருக்கும்.
என்ன
என்ன நீங்க குழந்தைகிட்ட இப்படி எல்லாம் பேசிட்டு? ஐயோ சொல்றேன், ஒரு நிமிஷம் விடு. ஐயோ கடவுளே, இதை பாரு, இதை போட்டுக்கோ, இது நல்லா இருக்கு.
அக்கா செலக்ட் பண்ணதுக்கு அப்புறம் தான் இந்த ட்ரெஸ் எனக்கு பிடிச்சிருக்கு. ஸ்வீட் அக்கா, நீ ஏன் மாத்தி விட்டுற?
சீக்கிரம் ட்ரெஸ் மாத்திக்கோ. மொத வாங்க, போடி போ சீக்கிரம்.
என்னடா அது, இங்க இருந்து கொண்டு எங்க காணா? மச்சான் மச்சான்,
கண்டு கண்டு.
ஐயோ இருக்குது. ஆமா, நீ வாங்கிட்டு வந்த கொண்டை எங்க தானே வச்ச, எங்க காணா?
ஆமா, யாருக்கு தெரியும்?
எனக்கு தெரியும், அந்த நாத்தனார் கிழவிதான் திருடி ஜோல்னா பையில போட்டிருக்கோம். விட்டேன்.
அக்கா நந்தினி, ஏடி என்னடி இட்லியில நெய் ஊத்திக்குவா எண்ணெய் ஊத்திக்குவா?
இது ஒரு கேள்வி அம்மா, எது வேணும் அதை ஊத்து.
நீ என்ன ஊத்திக்கிட்ட?
நீ
ம், உங்களை நான் கேட்டேனா? எங்க அக்காவை தானே கேட்டேன். ஆ அக்கா நந்தினி, ஏடி சட்னி மிளகா பொடி சாம்பார் எல்லாம் இருக்கு, வேற சாப்பிடணும்.
என்ன தொட்டு
வெரி குட். அக்கா எனக்கு அதை ஊட்டி விட.
இது எச்சனா
பரவாயில்ல, ஊட்டி விடு.
குழந்தையா இருக்கல்ல, பழகிட்டா அப்படியே.
அக்கா காரி கல்யாணத்துக்கு நின்னா, அம்மா ஒரு பொண்ணை பெத்து கையில கொடுத்துட்டு கண்ணை மூடிட்டா. என் தம்பி ஒரு இழிச்சவாயன், இவள கல்யாணம் பண்ணிக்கிட்டதுக்கு கொசுரா தங்கச்சிக்காரியும் கோந்து மாதிரி இங்கேயே வந்து ஒட்டிக்கிட்டா. நாத்தனார, நீயும் புருஷனை விட்டுட்டு தம்பி வீட்டுக்கு கொண்ட வந்தவ தானே, அதை விடு. என் புருஷன் எனக்கு ஆசையா கொண்ட வாங்கிட்டு வந்து கொடுத்தாரு, அதை ஏன் திருடுன? யார பாத்து திருடிங்கிற? முண்டா முண்டா உன்னை விட்டா இந்த வீட்டுல திருடுறதுக்கு வேற யார் இருக்கா? மரியாதையா ஜோல்னா பைய கொடுத்துரு. ஏண்டி வேலைக்கார கழுதை, என்னையாடி திருடிங்கிற? பல்ல உடைப்பேன், நான் கருப்பேன். யார பார்த்து திருடிங்கிற? இன்னொரு என்ன பார்த்து என்ன பார்த்தா திருடிங்கிறா?
என்ன என்ன ஐயோ, ஏன் இப்படி எல்லாம் சொல்ற?
இதுல வச்சுக்கலாம் நான் திருடி வச்சிருக்கேனா?
அவங்கள பத்தி நீ இப்படி தப்பா பேச. இது யார் கொண்ட?
இது அவ கொண்ட.
நமஸ்காரம், யார் நீங்க?
நந்தினி அம்மாவை கொஞ்சம் பார்க்கணும், அவங்க வீட்டுல இருக்காங்களா?
ப்ரீவியஸ் அப்பாயின்மெண்ட் இல்லாம அந்த அம்மா யாரையுமே பார்க்க மாட்டாங்க. அதோ இது ஆம்பளை இல்லாத வீடு, இப்படி எல்லாம் வந்து உட்கார்ந்தா எப்படி? என்ன விஷயம்?
ம், கேள்விப்பட்டிருக்கேன். அந்த அம்மாவை கண்ட ஆம்பளைங்களுக்கே அஸ்தியில ஜுரம் வரும்னு இப்பதான் புரியுது. ஏன் அவ புருஷன் அவளை விட்டு ஓடியே போயிட்டான்.
என் புருஷன் என்னை விட்டு ஓடி போயிட்டாருன்னு உங்களுக்கு எப்படி தெரியும்?
எப்படி தெரியுமா? நான் தான் உன் புருஷன்.
ஆமா, இந்த முகத்தை எங்கேயோ பார்த்திருக்கிறேன். நானும் யோசனை பண்ண.
ஆரஞ்சு பல்லங்களை பேத்துருவேன். புருஷன் முகமே மறந்துருச்சா உனக்கு?
ஏன் மறக்காது? காலையில நான் ஜப்பான், சாயந்தரமான அமெரிக்கா. உங்களுக்கு காலைல சக்கரம். இப்படியே வருஷம் பூரா வியாபாரம் வியாபாரம் உலகம் எல்லாம் சுத்திட்டு இருங்க. என்னைக்காவது உங்களுக்கா தோணுச்சுன்னா டிரான்சிட் பேசஞ்சர் மாதிரி வீட்டுக்கு வந்து என்ன சௌக்கியமா அப்படிம்பீங்க. முகம் ஏன் மறக்காது? ஆமா, இப்ப எதுக்கு வந்தீங்க?
உங்ககிட்ட சொல்லிட்டு ஜெர்மனி போலான்ட்டு தான்.
அப்படியா, ரொம்ப சந்தோஷம்.
பத்தியா கோச்சுக்கிற பார், கோச்சுக்கிற பார், கோச்சுக்கிற பார். கோ கோ ஐயோ
ஆமா, உங்ககிட்ட போச்சு நான் எங்க போறது?
ஹலோ மாய மனிதர் மாமா, எப்ப வந்தீங்க?
மாமா ஒட்டு பில்லு. ஏம்மா இன்னும் உங்க அக்கா தான் உன்னை குளிப்பாட்டி ட்ரெஸ் மாட்டி விடுதா இல்ல ஏதாவது கொஞ்சம் இம்ப்ரூவ் ஆயிருக்கியா?
நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் இருக்குங்க. இப்பெல்லாம் காலையில எழுந்து பல்லு கூட நான் தான் தேய்ச்சி விடுறேன்.
போச்சு போ. ஈ காட்டு அத்தனையும் முளைச்சிருச்சு. அந்த வரை சந்தோஷம். ஒரு காரியம் செய், இனிமே காலேஜுக்கு போறப்ப உங்க அக்காவையும் கூட்டிட்டு போய் பக்கத்து சீட்ல உட்காந்து வச்சு இதே மாதிரி கட்டிட்டே இரு.
நானும் பிரின்சிபல்ட்ட பர்மிஷன் கேட்டேன் மாமா, அவர்தான் மாட்டேன்ட்டாரு.
போச்சு போ. என்னம்மா?
நான் எங்க அக்கா கூட்டிட்டு போனேன்னா எல்லா பசங்களும் அம்மா அப்பா கூட்டு வந்துருவாங்களா, அப்புறம் அது ஆர்ட்ஸ் காலேஜா இருக்காது, அடல்ட் எஜுகேஷன் ஸ்கூல் ஆயிடும்னு சொல்லிட்டாரு.
இல்லம்மா, எனக்கு என்ன ஆசைன்னா பாவம் உங்க அக்கா கொஞ்சம் கை நாட்டு, அது கொஞ்சம் காலேஜ் இந்த சாக்கிலேயே பார்த்த மாதிரி இருக்குமே தான் ஆசை.
எப்படி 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 நான் எம்ஏ லிட்ரேச்சர் பாஸ் பண்ணிட்டேன்னு உங்களுக்கு இப்படி ஒரு பொறாம கூடாது. இவர் என்ன பாஸ் பண்ணிருக்காருன்னு கேளுங்க.
நீங்க என்ன படிச்சிருக்கீங்க மாமா?
அதே லிட்டரேச்சர் தான் எஸ்எல்சில.
எதுல?
டேய் தம்பி, வட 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 வட, நல்லா இருக்கேன்.
அக்கா நல்லா இருக்கியா?
இப்ப எந்த ஊர்ல இருந்து வர்ற?
நேர நேபாளத்தின் வரேன்.
நேபாளத்துல இருந்தா. எனக்கு என்னடா வாங்கிட்டு வந்த?
ரெண்டு கூர்க்கா கேக்குறீங்க. உனக்கா காசி சம்மு உத்தராட்ச மாலை வாங்கிட்டு வந்திருக்கேன்.
ஐயா, அது யாருக்கு வேணும்?
என்ன
ஒரு நல்ல காஷ்மீர் சால்வை வாங்கிட்டு வந்துருக்க கூடாது? வசந்த மாளிகை படம் பார்த்ததுல இருந்து சால்வையை போத்திக்கிட்டு அப்படியே அழகா இருக்கணும்னு ஆசையா இருக்குடா.
நல்ல வேளை நீ தேவதாஸ் படம் பாக்கல, பார்த்தா என்னென்ன கேப்பியோ?
ஏய், நீ தண்ணி தானே சொல்ற, அதெல்லாம் கேட்க மாட்டேன்.
கேட்க மாட்டேன். நல்லா அக்கா தெரிஞ்சுட்டேன்.
ஆமா, இப்ப ஏரோப்ளான்ல தானே வந்தேன், நிறைய சாக்லேட் கொடுத்துருப்பாங்களா, அள்ளிட்டு வந்துருக்க கூடாது?
ஐயோ அல்பம் அல்பம், லட்ச லட்சமா சம்பாதிக்கிறேன், எனக்கு சாக்லேட் கேட்க. பையில அந்த லைட்டரை காணோம், லைட்டரை காணுமே பையில.
உங்க அக்காவோட ஜோல் நான் பையில தேடுங்க, கண்டிப்பா கிடைக்கும்.
ம் அக்கா கொஞ்சம் இந்த பக்கம் வரியா?
என்னடா
உனக்கு திருஷ்டி கழிக்கணும். இந்த பைய கொடு.
ஐயோ, பையன் கொடுக்க மாட்டேன். இது வந்து கர்ண காது குண்டல மாதிரி எங்கிட்ட இருந்து வராது.
கொண்டாங்க உங்க பைய வச்சுட்டு எத்தனை கலாட்டா பண்றானு இங்க வர்ற இரு. எங்க காய வச்சிருக்க நீங்க பாப்போம். என்ன ஐயோ, எங்க இருந்து இந்த டெலிபோனை கலப்பின நீ? எங்க இருந்து கலப்பின நீ?
இது வந்து இந்த மூணாவது வீட்டுல கற்பகம்மா இல்ல, அவங்க வீட்டு போன். நல்லா இருக்க?
நல்லா இருக்கு. எனக்கு என்ன பயம்னா வெளியே ரோடு போட்டுட்டு இருக்காங்க, அந்த ரோடு இன்ஜினை பார்த்து ஆசைப்பட்டு அதையும் திருட்டிட்டு வந்துட புரியும்ட்டு தான்.
எடுக்கலாம்டா, பை கொள்ளாத.
ஐயோ,
என்னடா மூர்த்தி, ஏதாவது ஆக்சிடென்டா இல்ல அடிக்கடி வாங்கிட்டு வந்தியா?
அடி கொடுத்துட்டு வரேன்.
இப்படியே ஆபீஸ் போற?
இல்லையே, இப்படி போக போறேன்.
புத்திசாலி பையன்.
என்ன நாயுடு?
Good morning sir. Good morning.
என்ன அது? என்ன அந்த மூர்த்தி பையன் உம்மா சால்வை வாங்கிட்டு போயிட்டானா?
வாங்கிட்டு போற சார், புடிங்கிட்டே போயிட்டான்.
கீழ்சலை மறைக்க சால்வை எடுத்து போத்துக்கிட்டானா? பாருங்க வேடிக்கை. நடு ஹால்ல அத்தனை பேர் மத்திலேயே அவன் சால்வையை கயிட்ட வச்சு கீழ்சலை காட்டுறேன்.
எப்படியோ என் சால்வை கிடைச்சா சரி.
கவலைப்படாத, ஆபீஸ் தானே வந்திருக்க, சொம்போட வந்திருக்கேன், வீட்டுல முடிச்சுட்டு வரக்கூடாது. என் சொம்பங்க வைக்காத. Good morning.
Good morning.
என்ன மூர்த்தி, தேவதாஸ் மாதிரி சால்வை எல்லாம் போட்டுட்டு?
கொஞ்சம் குளிரு.
சால்வை யாருது?
என்னது?
கைட்ட வைக்கிறேன். அப்பா அர்ஜென்ட்டா பாம்பேக்கு ஒரு லெட்டர் எழுதிக்க. In continuation of our telephone conversation on the thirty first February. Murthy, இந்த கேஷ பத்திரமா சட்டப்பையில வச்சுக்க, போகும்போது ஏர் டிக்கெட் வாங்கணும்.
Okay sir.
வச்சுக்க வச்சுக்க. பேண்ட் பாக்கெட்ல வச்சுக்கிட்டியா? பரவாயில்ல பரவாயில்ல. In continuation of our telephone conversation on the thirty first February. இந்த பாருப்பா, இந்த பேப்பர் வீட்டு காத்துல பறக்குது, இத சட்டப்பையில வச்சுக்க. சட்டப்பையில சட்டப்பையில.
Okay sir.
இதையும் பேண்ட் பையில வச்சுக்கிட்டியா? பரவாயில்ல பரவாயில்ல, எழுதிக்க. In continuation of our telephone conversation on the thirty first February. இந்த பாருப்பா, இது நாயுடு சொம்பு, போகும்போது வாங்கிக்கிறேங்கிற, இதையாவது சட்டப்பையில வச்சுக்கேன். இனிமே முடியாதுப்பா, இவன் பேண்ட் முழுக்க பையாவே வச்சிருக்கிறான். முதலாளி அம்மா
முதலாளியம்மா வணக்கம். வணக்கம்.
ஏன்பா முதலாளி அம்மா வந்தா கும்பிடுறதுனா இல்லையா?
வணக்கம்.
என்ன வெறுப்பா கும்பிடுற?
வணக்கம்.
அது போதும்.
அப்பா, இதுக்கு நல்ல வசூல் தான். அவட்டது இது.
என்னது பிராந்தி பாட்டிலு? இத எங்க அடிச்ச?